Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அதுல துவண்டு போயிருந்த தவெகவை மறுபடியும் தூசி தட்டி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு தவெகவுடைய தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக இருக்காங்க இல்லையா, தவெகவுடைய செயல்பாடுகள் அப்படின்றது முற்றிலுமா முடக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விமர்சனங்கள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா சேலத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்களை சந்திக்கிறதுக்கான ஆயத்த பணிகள் அப்படின்றத தவெக என்னதான் முன்னெடுத்திருந்தாலும் ஒரு சில காரணங்களை முன்காட்டி வந்துட்டு பார்த்தோம்னா தவெகவினுடைய கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு விஜய் இருக்கார் இல்லையா, அவர் காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு அப்படின்றத மேற்கொண்டிருந்தாரு. கிட்டத்தட்ட 2000 மக்கள் இருக்காங்க இல்லையா, 2000 மக்களுக்கு மட்டுமே முறையான பாஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டு அவங்க மட்டுமே அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு மத்தியில விஜய் பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ எதிர்கட்சிகள், அதாவது அவர் எதிர்கட்சிகளா பார்க்கக்கூடிய திமுக அதிமுக மேல விமர்சனங்களா இருந்தாலும் சரி, அதை தாண்டி அவருடைய கட்சி அவருடைய ஆதரவாளர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு வந்துட்டு பார்த்தோம்னா முறையான பதிலடி அப்படின்றதையும் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முறையான அரசியல் அறிவிப்பு அப்படின்றதையும் வெளியிட்டிருக்காரு. நாங்க ஜெயிச்சு வந்தோம்னா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 12 வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சாத்தியமா, தவெக அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆயிருக்கா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாவே தளபதி விஜய் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்பவே உடஞ்சு போயிருக்காரு. அவரால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நார்மலாக இருக்க முடியல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழிச்சு வந்துட்டு மக்கள் மத்தியில மீண்டும் வந்திருந்தாரு விஜய் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே ஏரிகள் வந்துட்டு பார்த்தோம்னா சரியா தூர்வாரப்படலை. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நெசவாளர்கள் இருக்காங்க இல்லையா, காஞ்சிபுரம் பட்டு அதை நெசவு செய்யக்கூடிய நெசவாளர்கள் அவங்க நலிவடைஞ்சு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பேசியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறமா தான் அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி அப்படின்றத கொடுத்திருந்தாப்புல. ஸோ என் கூட இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்க தற்குறி தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விமர்சிக்கிறீங்க இல்லையா, என் கூட இருக்கக்கூடியவங்க யாருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தற்குறிகள் கிடையாது. அதிமுக திமுகக்கான கேள்விக்குறி, அரசியல் களத்துல ஒரு ஆச்சரியக்குறி அப்படின்ற மாதிரி தான் கூட இருக்கிறவங்கள தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருமே தற்குறி தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது சோசியல் மீடியாஸ்லயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னா. ஸோ முதல் முறையா வந்துட்டு பார்த்தோம்னா தன்னுடைய ஆதரவாளர்கள் தற்குறிகள் இல்லை, அவங்க ஒரு ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா நான் வந்துட்டு ஒரு குறி அப்படின்றத வைக்க மாட்டேன். அந்த குறி நான் வச்சேன் அப்படின்னா அது தப்பாது. இன்கேஸ் அது தப்புற மாதிரி இருந்தா நான் மறுபடியும் சொல்றேன், நான் குறியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய வசனம் இருக்கு இல்லையா, அதை மிக தெளிவா பேசியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏண்டா விஜயை தொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணக்கூடிய காலம் வெகு தொலைவுல இல்லை அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம மக்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதை மக்கள் தான் போராடி வாங்கிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரிலாம் தெரில. அதனால மக்களுக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னும் போது மக்கள் தான் அதை போராடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கான ஒரு எழுச்சி உரை அப்படின்றதும் தந்திருந்தாருன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இதை தாண்டி பார்க்கும்போது வந்துட்டோம்னா வாக்குறுதி அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த வாக்குறுதி அரசியலுக்குள்ள விஜய் உள்ள வந்திருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் களம், தேர்தல் களம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது எந்த கட்சி என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு காலத்துல கலர் டிவி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு பீரியட்ல நாங்கள் லேப்டாப் தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஏன் லாஸ்ட் பீரியட்ல கூட நாங்கள் ஜெயிச்சு வந்தா மகளிருக்கு 1000 ரூபாய் இலவச பேருந்து அப்படின்னு சொன்ன கட்சி தான் இங்க ஜெயிச்சிருக்கு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, தமிழ்நாடுன்னு கிடையாது, இந்திய அரசியலை பொறுத்த வரைக்குமே வாக்குறுதிகள் அப்படின்றது ஒரு மேஜர் ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம்னா விஜய் இருக்கார் இல்லையா, விஜய் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள் அப்படின்றது மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு அப்படின்றது தான் அவங்க கட்சியினுடைய முதல் வாக்குறுதியாவே கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் பெரும்பாலானவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிரந்தரமான வீடு அப்படின்றது இல்லாத சுச்சுவேஷன் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால எல்லாத்துக்கும் நிரந்தரமா ஒரு வீடு, வீட்டுக்கு ஒரு பைக் அப்படின்றது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம்னா பைக் இல்லாத வீடெல்லாம் இருக்காப்பா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு வாக்குறுதியா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இன்னுமே அடித்தட்டு மக்கள் பலர் வீட்லயுமே வந்துட்டு பார்க்கும்போது பைக், அதாவது மோட்டார் வாகனம் அப்படின்றது இருக்கு இல்லையா, இருசக்கர வாகனம் அப்படின்னு சொல்றது, அது வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு எட்ட முடியாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கார் இருக்கு இல்லையா, கார் அப்படின்றத கொடுக்கணும் அப்படின்றதுதான் வந்துட்டு எங்களுடைய லட்சியம். ஆனா வீட்டுக்கு ஒரு பைக் அப்படின்றது நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே கட்டாயமா ஒரு பட்டப்படிப்பு அப்படின்றதையாவது படிச்சிருக்கணும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா வீட்டுல ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் அப்படின்றது வர மாதிரி வந்துட்டு ஒரு வழிவகை செய்யணும் அப்படின்ற மாதிரி பல வாக்குறுதிகள் மக்கள் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விளக்கமா எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அதை தாண்டி வந்துட்டு அரசியல் கொள்கைகள் இதெல்லாம் நாங்கள் விளக்கமாக சொல்லும் போது இதுக்கான வந்துட்டு இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற பதிலையும் வந்துட்டு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விளக்கமாக பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆதரவாளர்களுக்கு ஆதரவாக பேசினதா இருந்தாலும் சரி, எதிரிகள் அனைவர் எல்லாத்துக்கும் வந்துட்டு அகேன்ஸ்டா ஒரு அதிரடியான ரிப்ளை கொடுத்ததா இருந்தாலும் சரி, இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா அரசியல் களத்துல வாக்குறுதிகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு விஜய் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளா இருந்தாலும் சரி, வழக்கம் போல வந்துட்டு சோசியல் மீடியாஸ்ல ஒரு பூகம்பத்தை ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜயை மறுபடியும் இப்படி பார்க்கறது அப்படின்றதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து வந்துட்டு பார்த்தோம்னா தாவேக்காவுடைய தலைவரான விஜய் மீண்டு வந்திருக்கிறத கொண்டாட தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்க விஜய் அவர்களை பத்தியும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.